இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை யாவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை, நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். வனாந்தரம் என்ற அனுபவம் ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையிலே சோதிக்கப்படுகிற ஒரு அனுபவத்தை நாம் அறிந்து கொள்ள முடியும். இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்திலே அலைந்து திரிந்தார்கள், வனாந்தரத்திலே சோதிக்கப்பட்டார்கள். அவர்கள் இயேசுவின் அன்பை ஆழமாய் அறிந்து கொண்டார்கள். வனாந்தரத்திலே அவர்கள் மன்னாவினாலே போஷிக்கப்பட்டார்கள். ஒன்றுமில்லாத சூழ்நிலையிலே ஆண்டவர் அவர்களை நன்றாய் நடத்தினார். இயேசு கிறிஸ்துவை நாம் பார்க்கின்ற பொழுது அவரும் வனாந்தரத்திலே சோதிக்கப்பட்ட ஒரு அனுபவத்தை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். இயேசு இந்த உலகத்தை ஜெயிக்கிறவராக, பிசாசின் வல்லமைகளை மேற்கொள்ளுகிறவராக, பிசாசின் தலையை சிலுவையிலே நசுக்கினவராக இன்றைக்கும் இருக்கிறார், என்றென்றைக்கும் ஜீவித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை நாம் நன்றாய் அறிந்து கொள்கிறோம். அது மாத்திரமல்ல, அவாந்திர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். அவாந்திரம் என்ற வார்த்தை பாலைவனத்தை குறிக்கிறது, டெசர்ட் என்று நாம் ஆங்கிலத்திலே வாசிக்க முடியும். நாம் சமீபத்திலே ஒரு துபாய் நாட்டை குறித்து நாம் கேள்விப்பட்ட போது அங்கே மழையே பெய்வதில்லை என்பதை குறித்து நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் அங்கே ஆறுகள் ஓடும்படியான ஒரு பெரிய காரியத்தை நாம் பார்த்தோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன் வாழ்க்கை வனாந்தரமாய் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் அதிலேதான் உன்னை ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். வனாந்தரமான வாழ்க்கையிலே ஆண்டவர் உனக்கு ஒரு வழியை உண்டாக்க போதுமானவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, உன்னுடைய வாழ்க்கை பாலைவனம் போன்று வெறுமையாய் காணப்படலாம். ஆனால் ஆண்டவர் அதிலே ஆறுகளை உண்டாக்குவேன் என்று சொல்கிறார். உன்னுடைய வாழ்க்கையிலே நான் ஒரு செழிப்பை உண்டாக்கப் போகிறேன் என்று சொல்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்போம். நாம் நம்முடைய வனாந்தரமான அனுபவத்தை ஒரு ஆசீர்வாதமான பாதையாக, வழியாக நாம் மாற்றிக்கொள்வோம். அது மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் செழிப்பையும் சமாதானத்தையும் நிறைவாய் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும் ஆண்டவரே. வனாந்தரமான வாழ்க்கை, ஒன்றுமில்லாத ஒரு அனுபவம் ஆண்டவரே, அது நீங்கி ஒரு செழிப்பான அனுபவத்திற்குள்ளே ஜனங்களை அழைத்து வாரும். யாரெல்லாம் வார்த்தைகளை விசுவாசிக்கிறார்களோ அவருடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் செழிப்பையும் சமாதானத்தையும் நிறைவாய் கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன், ஆமீன்.